என்னதான் அதிகமாக சம்பளம் கிடைச்சாலுமே டே டு டே லைஃப்க்கே எல்லாருமே கடன் வாங்கி தான் ஒரு குடும்பத்தை ரன் பண்ண வேண்டிய சூழல் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல ஒரு 40 வயசுல ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு எப்படிலாம் மேம் சேவ் பண்ணலாம்?
40 வயசுல ரிட்டையர்மெண்ட்டுக்கு 25 வயசுலேருந்தே சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். அது எவ்வளோ பேர் சீரியஸாக பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல முடியாது. முதல்ல நம்மளுடைய வருமானத்துக்குள்ள நம்ம செலவை வந்து அடக்கிறதுக்கு பழக்கணும். அதுக்கு மெயினாக என்ன பண்ணலாம்னா, நம்ம லக்ஸுரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். வீட்டில் உள்ளவங்களுக்கும் நம்ம எடுத்து சொல்லலாம். சொல்லாமே நம்ம பண்ணால் அவங்களுக்கு புரியாது. சின்னவங்களுக்கும் சரி, வீட்டில் லேடிஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் புரியறது கஷ்டம்னாக்கா நம்ம தான் எடுத்து சொல்லணும். ஸோ ஆனால் சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. நம்ம செலவை வந்து முதல்ல அடக்கணும். ரெண்டாவதாக நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்னென்னா, ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு கிரியேட் பண்ணிடணும். எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லைனால தான் நம்ம கடனுக்குள்ளே போக வேண்டிய சான்சஸ் வருது. ஸோ ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு நம்ம கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். மூணாவதாக நம்ம பண்ண வேண்டியது நமக்காக கூடிய செலவு. அதாவது கவர்மெண்ட்லேருந்து நிறைய ஹெல்ப் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எல்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு கார்டு கொடுக்குறாங்க. மெடிக்கல் கார்டெல்லாம் கொடுக்குறாங்க, இன்சூரன்ஸ் கார்டு. அதெல்லாம் கவர்மெண்ட் சைட்லேருந்து என்னென்ன நம்மளுக்கு கிடைக்குதோ அந்த ஃபெசிலிட்டிஸை ஃபுல்லாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். யோசிக்கக்கூடாது, எப்படி நான் அந்த அந்த இதுக்கு எப்படி போகிறது, இந்த இதுக்கு எப்படி போகிறது, அது மாதிரிலாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு அது ஃபினான்ஷியலி வயபிளாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம போகணும்.